ஹாய் மக்களை, சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்க உங்களோட A to Z market channel வந்து இப்போ ஒரு லேண்டு பார்க்க வந்திருக்குங்க. இந்த லேண்டு எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாருனா வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். நம்ம பார்க்க வந்த ப்ராப்பர்ட்டி இதுதாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து குன்றத்தூரில் மெட்ரோ கிராண்ட் சிட்டியில் சுற்றி நல்லா வீடுங்களுக்கெல்லாம் மத்தியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்க்க வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாங்க இந்த சைட்டுக்குள்ளே போய்ட்டு இந்த சைட்டை பற்றி டீட்டெயில்ஸ் பார்ப்போம். இது வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோடு, ஒரு தேர்ட்டி ஃபீட் ரோடு, அந்த மாதிரி வந்து நல்ல ஒரு பெரிய ரோடு போட்ட ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. பக்கத்துலேயே பாருங்கள் வீடுங்கள்லாம் இருக்குது. சுற்றி உங்களுக்கு வந்து உடனே உடனே வீடு கட்டலாம், அந்த அளவுக்கு வந்து வீடுங்கள்லாம் இருக்கிற பகுதி தாங்க. ஸோ பார்த்தோன்னே எல்லாருக்குமே பிடிக்கும், அந்தளவுக்கு ஒரு பக்காவான லொக்கேஷன் தாங்க. நிறைய லொக்கேஷனில் சொல்லுவாங்க, இப்போ வந்து வீடுங்களுக்கு மத்தியிலன்னு சொல்லுவாங்க, ஆனால் வீடுங்களே இருக்காது. ஆனால் நீங்கள் பார்க்குறீங்க, கண் கூட பார்க்குறீங்க பாருங்கள், எவ்வளோ பெரிய பெரிய வீடுங்கள்லாம், நல்ல ஒரு பங்களா டைப் வீடுங்கள்லாம் வந்து உங்களுக்கு வந்து அவைலபிளாக பக்கத்துலேயே இருக்குது. நீங்கள் உடனே வந்து வீடு கட்டலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராம் வாட்டர் ட்ரைனேஜ் அவங்களே வந்து கஸ்டமரே இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸ்ட்ராம் வாட்டர் ட்ரைனேஜ் வந்து பண்ணி கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு வந்து இபி கனெக்ஷனும் உங்களுக்கு வந்து உள்ளேயே இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் இபி கனெக்ஷன் இருக்குது. ஒரு forty feet road, thirty feet road, அந்த மாதிரி எல்லா பஸ்ஸும் உள்ளே வந்து உங்களுக்கு போயிட்டுருக்குங்க. ஸோ இங்கே நீங்கள் பார்க்குறீங்களா, இது வந்து மெயின் ரோடு பக்கத்தில், அது பஸ் போகிற ரோடு தாங்க. இந்த பஸ் போகிற ரோடு பக்கத்தில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஸோ நல்ல ஒரு சூப்பரான லொக்கேஷனில் பக்காவான ப்ராப்பர்ட்டி தாங்க. இப்போ வந்து நம்ம வந்து இதில் வந்து இந்த லே அவுட்டில் வந்து ஒரு நாலு பீஸ் வந்து அவைலபிள் இருக்குங்க. இது வந்து ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டி. இது வந்து நார்த்து ஈஸ்ட் கார்னருங்க. ஒரு பிளாட் நம்பர் டுவெண்ட்டிங்க. இது அவைலபிளாக இருக்குது. இது வந்து ரேட் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஆஃபர் ப்ரைஸாக four thousand six hundred per square feet வந்து ஆஃபர் ப்ரைஸாக தராங்க. அவங்க ஆல்ரெடி மார்க்கெட் பண்ணது four seven four thousand eight ஹண்ட்ரட்க்கு market பண்ணாங்க. சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்குது, நீங்களே பார்க்குறீங்க. ஸோ இதில் வந்து ஒரு பில்டர் வேணுனாலும் கட்டி விற்கலாம். அந்த அளவுக்கு வந்து இது வந்து பக்காவான ப்ராப்பர்ட்டியாக இருக்குங்க. இது கார்னர்ன்றதுனால நீங்கள் ரெண்டாக பிரித்து கூட ஒரு கடை அது மாதிரி கூட போடலாம். ஏன்னா இது வந்து ஃபுல்லாகவே வந்து ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு கமர்ஷியலாக உங்களுக்கு வந்து தேவைப்படுது. அதனால் நீங்கள் உடனே வந்து இங்கே கடை கூட கட்டலாம், இல்லைனா வீடு கூட ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டியில் கட்டிக்கலாம். Four thousand six hundred per square feet உங்களுக்கு வந்து ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ்லேருந்து இங்கே வந்து ஒரு நைன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் உங்களுக்கு வந்து ப்ராப்பர்ட்டிஸ் அவைலபிள் இருக்குங்க. நல்ல ஒரு சூப்பரான லொக்கேஷன், நீங்களே பார்த்தீங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தகவலுக்கு உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரியும், இங்கே நியர்பையில் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஒரு ஒரு செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் முருகர் கோயில் இருக்குங்க. பக்கத்துலேயே வந்து பஸ் டெர்மினல்ஸ் இருக்குது. ஸோ பக்கத்தில் தாலுக்கா ஆஃபீஸும் ரொம்ப நியர்பையில் இருக்குது. kundrathur தாலுக்கா ஆஃபீஸு, மேத்தா நகர்னு சொன்னாலே நிறைய பேருக்கு தெரியும். அதுக்கு நியர்பையில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you friends. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்க மாதிரி ஒரு சூப்பரான ஒரு லொக்கேஷன் மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் ரொம்ப ரொம்ப வருத்தப்படுவீங்க. Thank you friends.